ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் தாங்க. தூத்துக்குடியில் எங்கன்னா நம்ம விஓசி காலேஜ் கிரவுண்டில் தான் இருக்கோம். எதுக்காக நம்ம விஓசி காலேஜ் கிரவுண்டுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம இந்த நெய்தல் நிகழ்ச்சி தான் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா அழகாக மண்பாண்ட பொருட்கள் செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக சமைச்சது. அதனால தான் உடம்பு ஆரோக்கியமே இருந்தது. இப்போ ஆரோக்கியம்லாம் போயிடுச்சுங்க. ஈஸியாக சமைக்கிறதுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வு எல்லாமே வந்துருச்சு. இப்போ யார் விறகு வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கா? ஆனாலும் எங்களுக்கு ஒரு ஆசை, என் மகளுக்கு சின்ன அடுப்பு வாங்கி கொடுக்கணும்னு. அந்த தாத்தாவை தாத்தா செஞ்சு தருவீங்களான்னு கேட்டோம். நமக்காக அந்த தாத்தா அந்த அடுப்பு செஞ்சு தந்துறேன்னு சொன்னாங்க. பாருங்க, தாத்தா எவ்வளோ அழகாக செய்கிறாங்கன்னு. ஆனால் என்ன, அந்த காலத்தில் அந்த மண்ணை சுத்த விடுறதுக்கு மாட்டு வண்டியில் உள்ள அந்த சக்கரத்தை பயன்படுத்துனாங்க. இப்போ வந்து கரண்ட் மூலியமாக யூஸ் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக சின்னோண்டு செய்கிறாங்கன்னு பாருங்க அடுப்பு. பாருங்க, அடுப்பை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக முன் விறகு வைக்கிற இடத்த அழகாக கட் பண்ணி எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்க. இந்த காலத்தில் யாருங்க இப்படிலாம் பண்ணுறா? இந்த காலத்தில் யாரும் இப்படி பண்ணுறது இல்லைங்க. பாருங்க மேல் முகப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்திரம் நிற்கிறதுக்கு. மேல் முகப்பு தாங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு சைடு வச்சாச்சு. பின்னாடி மூணாவது இடத்துலையும் வச்சுட்டாங்க. பாருங்க அடுப்பை எவ்வளோ அழகாக தனியாக எடுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. பாருங்க அடுப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. நான் எடுக்க அந்த தாத்தா கொண்டு போறீங்களான்னு கேட்டாங்க. நம்ம கொண்டு போக முடியாத சுச்சுவேஷனுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையிலேயே செஞ்ச தொப்பி, வளையல் பாக்ஸு, சின்ன பிள்ளைங்களோட விளையாட்டு பொருள், பென்சில் பாக்ஸு. இந்த காலத்தில் பென்சில் பாக்ஸ்லாம் யாருமே யூஸ் பண்ணுறா? ஆனால் ஓலையில் பவுச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மண்பாண்டம் செஞ்ச சாம்பிராணி போக போகிற தொட்டி, உண்டியல், சின்ன கிளாஸு, கப்பு எல்லாமே இருக்கு பாருங்க. அந்த காலத்து பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னென்னா நம்ம நெசவு கைத்தறி சேலைங்க. அந்த காலத்தில் இந்த சேலையை தான் கட்டினாங்க. இப்போ லெஹங்கா போடவா, சுடிதார் போடவா, லெகின்ஸ் போடவான்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் இந்த கைத்தறி சேலையை தான் கட்டினாங்க. நம்ம நாட்டின் பண்பாடு அதான். நம்ம நாட்டின் பண்பாட்டு நடமாக வேஷ்டி சட்டையில் சின்ன பசங்க எவ்வளோ அழகாக ஆடுறாங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்கறதுக்குனே கூட்டம் நல்லா மோதுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் செமையாக இருந்தது. இது வந்து 3 நாள் தாங்க நடக்குது. 14, 15, 16, 2 நாள் முடிஞ்சு இன்னைக்கு தாங்க லாஸ்ட்டு. தூத்துக்குடியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு உணவு எல்லாமே போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டு உணவான எல்லாமே போட்டிருந்தாங்க. நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜு எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. நாங்களும் ஃபேமிலியோடு போய் பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் இன்னைக்கு கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னையோட முடிஞ்சுதுங்க. கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அது மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தாங்க எங்களுக்கு இன்னும் வீடியோஸ் போட ஆறுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க ஏதாட்டும் வாங்கி தாங்கப்பா வாங்கி தாங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே இருந்தது. நமக்கும் பார்த்து முடிச்சாச்சு வெளியே போவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், எல்லாரும் இப்போ அந்த கிரீடம் நைட் எரியிற கிரீடம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் பார்த்தோம். போச்சுலாம் வாங்கி தரேன்னு சொன்னேன். போச்சு அது மாதிரி நம்ம பசங்களுக்கு அந்த கிரீடத்தையும் வாங்கி கொடுத்து கூட்டு போயாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.